எனையாளும் கலை தெய்வமே. ஆ ஆ
தாயாக எனையாளும் தமிழ் தெய்வமே, அமுதாயிருக்கும் தனி தெய்வமே.
தமிழ் தெய்வமே,
என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். முருகா முருகா,
தாயான உள்ளங்களை கனியாக்குவாய்,
ஞான உள்ளங்களை கனியாக்குவார்.
தாயான உள்ளங்களை கனியாக்குவாய், கந்தாய் என்றால் போதும் பிணி போக்குவாய்,
கந்தாயத்தால் போதும் பிணி போக்குவான்.
வாயார உடை பாட வளம் கூட்டுவாய்,
வாயார என வேண்டி கரம் கூட்டுவான்.
வாயார உடை பாட வளம் கூட்டுவாய், வாழ்ந்து துதி போட்டு வழிகாட்டுவாய், வாழ்ந்து துதி போட்டு வழிகாட்டுவாய். நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். எத்திக்கு புகழ் மணக்கும் தித்திக்கும் திருநாடாம், வற்றாத வளம் பொங்கு எழில் நாடாம். இப்பெருமை சார்ந்து இந்த புண்ணிய பூமியில் அவதரித்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இந்த கோட்டை பெருமாள் முடிசாய்ந்து அடிபணிந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். மலர் பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கவா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது இது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போல, அந்த நிலவை போல தேய்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போல, அந்த நிலவை போல தேய்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதார் இவ்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நார்த்தமலை தென்பகுதியில் ஒரு கோட்டை கட்டி கோட்டை பெருமாள் என்ற பெயரோடு ஆட்சி செய்து வருகின்றேன். என்னுடைய ஆட்சியோ நேர்மையான ஆட்சி. எனது லட்சியம் நீதி நேர்மை தவறாதவனால் என் நாட்டு மக்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் குடியிருக்க வீடும் இப்படி பல நல்ல காரியங்களை செய்து என் நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆனால் என் நாட்டு மக்கள் குறை இல்லாமல் வாழ்கிறார்கள் தவிர இறைவன் எனக்கு ஒரு குறை வைத்தார்.
என்ன என்ன குறை?
என்ன குறை வைத்தார்? எனக்கு பிறகு நாட்டு ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்லவில்லை.
அம்மா ஆஹா.
ஏன்? யாருக்கு என்ன கொடுமை செய்தேன்? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்?
ம்,
அன்னமென்று வந்தவர் அடித்து விரட்டினேனா? அல்லது பிச்சை என்று வந்தவரை பின்னே போக சொன்னேனா? கூலி குறைத்தேனா? அல்லது குறைநாளிட்டேனா? யாருக்கு என்ன கொடுமை செய்தேன்? ஏன் இறைவா எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க மறந்து விட்டாய் இறைவா, மறந்து விட்டார். இருந்தாலும் ஒரு வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் துள்ளி விளையாடுவதற்கு ஒரு குழந்தை செல்வம் இருந்தால் தான் அந்த வீட்டில் எல்லோருக்கும் சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனா இறைவன் எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கவில்லை இறைவா, கொடுக்கவில்லையே.
Hello
நான் என்ன செய்வேன்? என்ன பாவம் செய்துவிட்டேன் இறைவா? எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கவில்லை இறைவா, கொடுக்கவில்லையே
hello Tachan interior and wood work Manakundram அவர்கள் எம்கே பாய்ஸ் இசைக்குழுவினரை பாராட்டி நூறு செல்வங்களை வழங்கியுள்ளார்கள். Tachan interior and wood works Manakundram.
இறைவா. எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கவில்லை இறைவா, கொடுக்கவில்லை. என்ன பாவம் செய்து விட்டேன் இறைவா, என்ன பாவம் செய்து விட்டேன்? ஆட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டிவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா,
ஆசையனோ தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலே உன்னிடத்தில் சேலை கேட்டார், அந்த பார்க்கடவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அந்த பார்த்தவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஆட்டிவிட்டால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையினோ தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் மயங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டிவிட்டால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையினோ தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. இப்படியெல்லாம் ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்பதற்காக கவலையோடு அரண்மனை அமர்ந்திருந்தேன். அப்போது அரண்மனை சோசியர் வந்தார். அரண்மனை சோசியர் அழைத்து, என்னுடைய ஜாதகத்தை கணித்து பாருங்கள், எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்று பார்த்து சொல்கிறேன். அப்போது அரண்மனை சோசியர் என்னுடைய ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு, மன்னா, உங்களுக்கு குழந்தை செல்வம் இருக்கிறது, இருந்தாலும் கூடவே ஒரு பச்சை தோஷம் இருக்கிறது தெரிவித்தார். அப்படி என்றால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அப்போது கூறினார், பறக்கக்கூடிய பட்சிகளில் காகத்திற்கு சாதத்தை சமைத்து வைத்தார். அந்த சாதத்தை காகம் சாப்பிட்டு விட்டு சென்றால் உங்களுடைய தோஷம் நீங்கும், உங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கூறினார். ஆகையினால் அந்த காகத்திற்காக சாதத்தை சமைத்து வைத்தேன். எப்படி எல்லாம்
எப்படி எப்படி
நாலாஞ்சரிகரிச்சு எ மாயவரே அடிக்கிணத்து நீரெடுத்த,
ஆலந்தாரி எடுத்தேன் என் மாயவரே அடிக்கிணத்து நீரே எடுத்தேன்,
அடிக்கிணத்து நீரெடுத்து எ மாயவர்க்கு அக்குனையா சாதங்கரி,
அடிக்கிணத்து நீரே எடுத்தேன் என் மாயவனே ஆக்கினைய சாதம் கறி,
ஆக்கினைய சாதங்கரி மாயவரே ஆண்காக உன்னலையா.
ஆக்கி வச்ச சாதம் கறி என் மாயவரே ஆங்காக உன்னாலேயோ.
இப்படி அந்த காகத்திற்கு சாதத்தை சமைத்து வைத்தேன். ஆனால் அந்த ஆண்காகம் என்ன நினைத்து விட்டது? ஒரு ஆண் குழந்தை கூட இல்லாத இந்த பாய் வைக்கும் சாதத்தை நான் சாப்பிடுவதா என்று நினைத்து அந்த ஆண்காகமான வைத்த சாதத்தை சாப்பிடவில்லையா, சாப்பிடவில்லை. அதற்கு பிறகு நான் என்ன செய்தேன்?
என்ன
நான் பொங்கஞ்சரிகரிச்சி என் மாயவரே புது கிணத்து நீர் எடுத்து,
நான் புங்கஞ்சாருகே எடுத்து என் மாயவரே புதுக்கிணத்தை நீரே எடுத்து,
புது கிணத்து நீர் எடுத்து என் மாயவர்க்கு பொங்குனையா சாதங்கரி,
நான் புதுக்கிணத்தை நீரே எடுத்து என் மாயவர் உங்கிணைய சாதம் கறி,
நான் பொங்கி வச்ச சாதங்கரி என் மாயவரே பெண்காக உன்னலையா.
நான் பொங்கி வச்ச சாதம் கறி என் மாயவர் பெண்காக உன்னாலியும்.
இப்படியும் சாதத்தை சமைத்து வைத்தேன். ஆனால் அந்த பெண்காக என்ன நினைத்து விட்டது? ஒரு பெண் குழந்தை கூட இல்லாத அந்த பாய் வைக்கும் சாதத்தை நாமும் சாப்பிடுவதா என்று நினைத்து அந்த பெண்காகவும் என்னை தள்ளி வைத்து விட்டது ஐயா, தள்ளி வைத்து விட்டது. அதற்கு பிறகு நான் என்ன செய்தேன்? இந்த காகம் தான் சாப்பிடவில்லை. ஆனால் பறக்கக்கூடிய பட்சிகள் எத்தனையோ சிவராசி இருக்கிறது அல்லவா, ஏதாவது ஒன்று சாப்பிட்டு விட்டு சென்றால் நம்முடைய தோஷம் நீங்காதா, நமக்கும் ஒரு குழந்தை செல்வம் கிடைக்காதா என்று நினைத்து நான் காயாஞ்சரிகரிச்சி என் மாயவரே கருங்கூலத்து நீரெடுத்து,
அம்மா காயாந்தாருகேடுத்து என் மாயவனே கருங்குளத்தை நீரே எடுத்து,
நான் கருங்கூலத்து நீரெடுத்து என் மாயவர்க்கு கச்சுனையா கம்மங்கூழு,
காயாந்தாருகேடுத்து என் மாயவாரே காற்றினைய கம்மங்கோடு,
நான் கச்சி வச்ச கம்மங்கூழு என் மாயவரே பச்சி சாதி உன்னலையா.
நான் வச்ச கம்மங்கோடு என் மாயவாரே பச்சிதத உன்னாளியோ.
இப்படி எல்லாம் சாதத்தை சமைத்து வைத்து பார்த்தேன். ஆனால் பறக்கக்கூடிய பட்சிகளில் எந்த சிவராசிகளும் நான் வைத்த சாதத்தை சாப்பிடவில்லை ஐயா, சாப்பிடவில்லை. என்னை என்ன செய்வேன்? மீண்டும் அரண்மனை சோசியர் வந்தார். ஐயா, தாங்கள் சொன்ன பிரகாரம் காகத்திற்கு சாதத்தை சமைத்து வைத்தேன். ஆனால் நான் வைத்த சாதத்தை காகம் சாப்பிடவில்லையே, நான் என்ன செய்வேன் கேட்டேன். அப்போது கூறினார், உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கூறினார். ஆகையினால் என் குலதெய்வத்தை வணங்க வேண்டுவதற்காக அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் திருப்பதி மாயவரையும் அந்த ஆயிரம் மணிமாட்டுக்கார அழகு மலையாளையும் என் குலதெய்வ கொல்லி மலையாளையும் என் தெய்வத்தை அனுதினமும் ஒவ்வொரு தெய்வமாக அனுதினமும் தெய்வ வழிபாடு செய்து வந்தேன்.
ஆனால் அப்படி நான் செய்து வந்த தெய்வ வழிபாட்டின் காரணமாக நான் வணங்கி வந்த தெய்வம் என்னை கைவிடவில்லை. எனக்கு இப்பொழுது காட்சியளித்திருக்கிறது. எப்படி என்றால், என்னுடைய மனைவி நிறம் அந்த கர்ப்பிணியாக இருக்கிறது.
எப்படி
இருந்தாலும் நாட்டிற்கு நகர் சொன்று சென்ற என் அமைச்சரை பார்க்க வேண்டும். என் நாட்டு மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள், என் நாட்டு மக்களுடைய நிறை குறை என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு அமைச்சரே? வாழ்க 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 அமைச்சர்.
மன்னர் மன்னவா, எங்கப்பா பூரா திரும்ப நூறு நாள் வேலை தான் போட்டிருக்கு.
வாழ்க மன்னர் வா மன்னர் வாழ்க.
மன்னர் வாழ்க, நாடு வாழ்க, மக்கள் வாழ்க. மன்னர் பெருந்தகையே, தாங்களின் பொற்பாதங்களுக்கு மந்திரியாரின் பணிவான வணக்கம்.
அமைச்சரே, தாங்கள் மங்கா புகழோடு நீண்ட ஆயுளை பெற்று வந்திருக்க வேண்டும்.
எல்லாம் இறைவனுடைய அருளும் தாங்களுடைய ஆசீர்வாதமும் என்றைக்கும் இருக்க வேண்டும் அண்ணா.
இப்பொழுது எதற்காக அழைத்தேன் என்றால், தாங்கள் நாட்டிற்கு நகர் சென்றாய் அல்லவா?
உண்மைதான்.
இப்பொழுது நாட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், நாட்டு மக்கள் நிறை குறை என்ன, இதையெல்லாம் தாங்கள் தெரிந்து வந்திருப்பீர்கள்.
ஏராளமாக கேளுங்கள், தாராளமாக சொல்வேன். நட்டால் முளைக்க வேண்டும், விட்டால் பறக்க வேண்டும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்கள்.
அமைச்சரே, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தகுந்த பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இதுவே எனக்கு முதல் சந்தோஷத்தில் அளிக்கிறது.
ஆகட்டும் மன்னர் மன்னவா.
இருந்தாலும் மாதம் ஒன்று மாறி மாநிலம் தண்ணிலே.